Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா softsilk sarees collections தான் பார்க்க போறோம். இவ்வளோ இப்போ லாஸ்ட் டைம் நம்ம போட்ட வீடியோக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ ரொம்ப thanks. இதே மாதிரி உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பா வேணும், உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் நாங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல வந்து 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 உங்களுக்கு எங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே உங்களுக்கு நாங்க பண்ண முடியும். ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பா வேணும். இது வரைக்கும் நீங்க கொடுத்த சப்போர்ட்க்கு ரொம்ப thanks. இனிமேலும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ மூலமா இப்போ வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் போயிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் டைம் நம்ம போட்ட டெய்லி வியர் குர்த்திஸ்ல வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். 280 ருபீஸ் குர்த்திஸ் எல்லாமே 250 ருபீஸ் தான் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா softsilk sarees. Soft silk சாரீஸ்னா பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான சில்க். நீங்க எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போறோம், இல்ல எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கிளாத், ஒரு டிசைனு, அதோட முந்தி சைட்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டசல் ஒர்க்லாம் அவ்வளோ அருமையா அற்புதமான ஒரு டசல் ஒர்க் கூட கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒவ்வொரு கலர் கலர் தான் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்ஸ் காட்டும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் கலரே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்னேகா கிரீன் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல. வாவ், சாரி பார்க்கவே சும்மா அட்டகாசமா இருக்கு. இதுதான் சாரியோட பல்லு. இந்த பல்லு பார்ட் பாத்தீங்க அப்படின்னா இதோட டசல் ஒர்க்கே அவ்வளவு அழகான ஒரு டசல் ஒர்க்கு. ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலான ஒரு மெட்டீரியல், சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்ல. நீங்க பட்டு சாரினா கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், பட் இந்த சாரி அந்த மாதிரி வெயிட் எதுவுமே கிடையாது. ரொம்ப சாஃப்டா கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியா. டிசைன் ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா. அந்த கிளாத் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ட்ரிபிள் டோன் கலர்ல ஒரு ட்ரிபிள் ஷேட் கொடுத்துருப்பாங்க. ஒரு light green with dark green பாருங்க. கிரீன் ஸ்னேகா கிரீன்லயே இந்த மாதிரியான ஒரு ஃபுல் டிசைன் சாரி ஃபுல்லா இந்த மாதிரி வந்துரும். இது முந்தி, இது பல்லு. ஸோ பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன்ல கொடுத்துருவாங்க. பிளவுஸ் சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல வந்துரும். ஸோ பாருங்க எவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு கலர் காம்பினேஷன் வர. இப்ப சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல பாத்துட்டு இருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே சூப்பர். ஒவ்வொரு சாரி கலருமே சும்மா சூப்பரான அல்டிமேட் கலர் டிசைன்ல இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா காப்பர், இந்த காப்பர் சில்க்ல இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருவாங்க. காப்பர் ஜரி ஒர்க்கு. இதுதான் இதோட சாரியோட பல்லு. இந்த பல்லுல டசல் ஒர்க் வந்துரும். இந்த சாரியோட பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளைன்ல வந்துரும் சாரியோட பிளவுஸ் பார்ட். ஸோ சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலர் பாத்தீங்க அப்படின்னா வாவ், சூப்பரான ஒரு ஆனந்தா blue colour, Krishnar blue colour, blue with maroon கலர்ல, அதாவது இந்த அரக்கு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டார்க் ரெட் கலர் அரக்கு கலர்ல மெரூன் கலருக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட டிசைனே பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான டிசைன்.
பட்டு சாரியை விட சூப்பராக தூக்கி அடிக்கிற மாதிரியான ஒரு டிசைன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த soft silk just 830 மட்டும்தான் நம்ம ஸ்ரீசாய் பொட்டிக்ல ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் பீச் கலர்னு சொல்லலாம், இல்லை ஒரு லைட் வாடாமல்லி பர்பிள் கலர்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி லைட் பர்பிள் கலருக்கு ஒரு light green colour combination கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய டிசைன் போட்ட மாதிரி வந்துடும். இதுதான் அந்த சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு கிரீன் கலருன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு மைல் கிரீன் கலரும், மைல் கிரீன் கலர்ல பிங்க் கலர் காம்பினேஷன்ல சூப்பரான சாரி கலர் காம்பினேஷன். சாரி, இந்த சாரியோட ஷைனிங் தெரியுதா உங்களுக்கு? அப்படி ஒரு டோன் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டோன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல இது வந்து ஒரு அன்னப்பச்சை டிசைன் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நார்மலான ஒரு ஃபிளார் டிசைன் மாதிரி தான் இருக்கு. அடுத்து இது வந்து இது ஃபுல்லாவே முந்தி முந்தி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லா அந்த மாதிரி மேங்கோ கொடுத்த முந்தி, இது ஃபுல்லா டசல் ஒர்க் கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வாவ், சூப்பரான ஒரு பச்சை கலர், கிரீன் கலர் தாங்க. கிரீனுக்கு கிரீன் கலர்னாவே ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் இல்லாம ஒரு சாரி இருக்கவே இருக்காது. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான கலர் காம்பினேஷன் இந்த ரெண்டு சாரி, இந்த ரெண்டு கலருமே. நேவி ப்ளூ வித் பிங்க்கும் சூப்பரா இருக்கும், பட் பிங்க் கிரீன் வித் pink செம்ம காம்பினேஷன். நீங்க இதை வந்து யூஸ் பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு இதோட அழகா நல்லா அழகா தெரியும். இந்த சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரியான பெரிய பெரிய பூ போட்ட ஃபிளாரல் போட்ட டிசைன் வந்துடும். இந்த சாரியோட முந்தி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ரிச் லுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது சாஃப்ட், ரொம்ப சாஃப்டான சில்க்கு. நான் தொடும்போதே உங்களுக்கு இதோட இந்த சாரியோட கிளாத்தோட சாஃப்ட்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். So just 830 free shipping Tamil Nadu. So உங்களுக்கு பிடிச்ச இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற கலர் காம்பினேஷன் இதே மாதிரி ஒரு green colour with peach colour combination. இது சாரியோட முந்தி பார்ட். இது சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபிளாரல் போட்டு டிசைன் வந்துடும். இது நீங்க சிங்கிள் ஃபிளீட் போட்டுட்டு கட்டிட்டு போனாலும் இன்னும் டாப் லெவல்ல இருக்கும். நீங்க ஃபிளீட் எடுத்து வச்சீங்கனாலுமே சூப்பரா டீசென்ட் லுக்கான அழகா ஒரு பட்டு சாரி ரேஞ்சுக்கு செம்ம அழகா கியூட்டா இருக்கும். வாவ், இதுல ஒவ்வொரு கலருமே அவ்வளவு அற்புதமான கலர். ஒவ்வொரு கலரை பத்தி நம்ம சொல்லணும்னா ஒவ்வொரு வீடியோ தனித்தனியா வீடியோ போடணும் போல. அவ்வளவு அழகான கலர் காம்பினேஷன் இருக்கு. ஒரு light violet, dark and light violet colour காம்பினேஷன்ல வாவ், முந்தி பாருங்க, ஒரு கிரீன் கலர், அதுவும் ஸ்னேகா கிரீன் கலர்ல ஒரு முந்தி கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. Super colour combination. Just இது சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். உங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த கலர் காம்பினேஷனுக்கு இந்த கலர்ல பிளவுஸ் போட்டு கட்டினீங்க அப்படின்னா செம்மையா இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன், வாவ், ஒரு நவாப்பழ கலருக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், அதாவது பீகாக் ப்ளூ கலர் காம்பினேஷன்.
இது இந்த மாதிரி சாரீஸ்ல இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போட்டு வந்துடும். இதுல எதுவுமே உருவம் கிடையாது. இந்த சாரீஸ் எதுலையுமே உருவம் போட்ட டிசைன்ஸ் எதுவுமே அப்படி இல்லை, எந்த சாரிலையுமே இல்லை. எல்லாமே நல்ல ஒரு இதான டிசைன் தான் இருக்கு. இது சாரி பார்ட்டு, இது பல்லு. சாரியோட பல்லு இந்த மாதிரியான கலர்ல வந்துடும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த கலர் தான். ஸோ சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. இதோ பாருங்க, சாரி ஃபுல்லாவே இந்த டிசைன் வந்துடும். சூப்பரான கலர். வாவ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிளாக் கலர். பிளாக் லவர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் சீக்கிரம் உங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த சாரியை புக் பண்ணிக்கோங்க. பிளாக் கலருக்கு நேவி, அதாவது ஆனந்தா கிரீன், கிருஷ்ணர் கிரீன் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல பீகாக் ப்ளூ கலர் காம்பினேஷன், அந்த ப்ளூ காப்பர் கலந்த மாதிரியான ஒரு ஷேடோல ஒரு பிங்க் கலர், ராணி பிங்க் கலர் மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ல டசல் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னாலுமே ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் டசல் காம்பினேஷன்ல இது சாரியோட முன் பல்லு பார்ட். இது சாரி ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும். இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அட்டகாசமான கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டே ஆஃபரை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீக் ஃபுல்லாவே வேலண்டைன்ஸ் டே ஆஃபர் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வீடியோவையும் கவனமா பார்த்து உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. Okay, bye.